Chennai Nolambur பகுதியில் உள்ள VGN தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தவர் பழனிவேல். இவர் ஆழ்வார்பேட்டை அகர்வால் கண் மருத்துவமனை தலைமை மருத்துவராக பணிபுரிந்து வந்தார். கடந்த 2017ஆம் ஆண்டு மனைவி இறந்த நிலையில் அவரது மகள் பெங்களூரில் படித்து வருவதால் பழனிவேல் தனிமையில் வசித்து வந்துள்ளார். தினமும் காலையில் நடைபயிற்சி செல்வது பழனிவேல் வழக்கம். ஆனால் இன்று அவர் வரவில்லை என்பதால் அவருடன் நடைபயிற்சி செல்லும் நண்பர்கள் போன் செய்துள்ளனர். நீண்ட நேரமாகியும் போனை எடுக்கவில்லை என்பதால் சந்தேகம் அடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி பெங்களூரில் படிக்கும் மகள் போன் செய்தும் அவர் எடுக்கவில்லை என்பதால் அவரும் பழனிவேலின் நண்பர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து வீட்டிற்கு சென்ற அவரது நண்பர்கள் நீண்ட நேரமாக கதவை தட்டியும் பழனிவேல் கதவை திறக்கவில்லை என்பதால் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த Nolambur போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது பழனிவேல் இறந்த நிலையில் கிடந்துள்ளார். இதையடுத்து அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயர் ரத்த அழுத்த காரணமாக தொடர்ந்து மாத்திரைகள் சாப்பிட்டு வந்த மருத்துவர் பழனிவேல் மாரடைப்பு காரணமாக மரணம் அடைந்திருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணையில் கூறப்படுகிறது.